நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
முதல்ல திமுகவுக்கு நான் ஒரு வார்னிங் கொடுக்க விரும்புறேன்.
எதனால வார்னிங்?
1000 ரூபாய் கொடுக்கறதுனால பெண்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க நடந்துக்கிறத நான் உண்மையிலேயே வந்து பெண்களை இழிவுபடுத்துவது போல இருக்கு. இது வந்து அரசாங்கம் வந்து பெண்களுக்காக கொடுக்கறது தான், அரசு பணம் தான் இது, அரசோட வரி பணம், மக்களுடைய வரி பணம், மக்களுடைய வரி பணத்தை தான் கொடுக்குறாங்களே தவிர திமுகங்கிற கட்சியுடைய பணமோ அல்லது சொந்த அவங்க குடும்ப சொத்தையோ எடுத்து அவங்க கொடுக்கல.
ஓகே, மக்களோட வரி பணம். எஸ். ம் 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 ம்
அந்த விலைவாசி உயர்வு யாரால வந்துச்சு, மின்கட்டண உயர்வு யாரால வந்துச்சு, இன்னைக்கு மிடில் கிளாஸ் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நடுத்தர வர்க்கத்தை மிக மிக வருத்தப்பட வச்ச ஆட்சின்னே சொல்லலாம் இது. அப்ப பெண்கள் ஒன்றும் தெளிவற்றவர்கள் கிடையாது. இங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு மதுக்கடை மூலமா எல்லா 70% ஆண்கள் அங்க கொண்டுட்டு போய் பணத்தை கொடுக்குறாங்கிறது தெரியாமலா இருக்காங்க. மாமியாருக்கு வருதுன்னா மருமகளுக்கு 1000 ரூபாய் கிடையாது, மருமகளுக்கு 1000 ரூபாய் வந்தா மாமியாருக்கு வரல. கார் உள்ளவங்களுக்கு 1000 ரூபாய் வருது. சாலையோரம் எந்த வீட்டு வசதியும் இல்லாம எதுவும் இல்லாம அன்றாடம் நம்ம ஏதாவது உழைச்சுதான் சாப்பிடணுங்கக்கூடிய சிரமத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரல. இந்த திட்டத்துக்கு நீங்க ஒதுக்கின தொகை 13,800 கோடி. இதுல இப்ப நீங்க அடிஷ்னலா கூடுதலாக ஒதுக்கிய தொகை 7 கோடி. 7 கோடி ஒதுக்கி இருக்கும் போது நீங்க எப்படி 53,000 பேருக்கு கொடுப்பீங்க? இதுவே ஒரு கேள்வி தானே. இங்க இருக்கக்கூடிய நிதி சுமை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு, அது தெரியும். ஆனா அந்த சுமையை ஏற்படுத்தியதுல பெரும்பான்மையான பங்கு திமுகவுக்கு தான் உண்டு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடியை தாண்டி கடன் இருக்குன்னா அந்த கடன் யாரால உருவாக்கப்பட்டிருக்குன்னா திமுகவால தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அப்ப நடக்கக்கூடியது எல்லாமே வாக்கு வங்கி அரசியலை நோக்கி மட்டுமே திமுக நடை போட்டுட்டு இருக்கு. என்ன சொன்னா மக்களை ஏமாத்தலாம், எதை சொன்னா இந்த துறை வாரியாக நம்ம மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை வாங்கலாம். இன்னைக்கு மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க, திமுக எதிர்கட்சியாக இருப்பதற்குத்தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அரசு ஊழியர்களே எல்லாருமே சொல்லிட்டாங்க.
ம்
இன்னைக்கு வந்து 7.5% இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்னைக்கு கீழே இருக்கக்கூடிய எளிமையான குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள்லாம் மருத்துவராக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அந்த வாய்ப்பு யாரால கிடைச்சது அப்படின்னா இது எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் உருவாக்கப்பட்டது. நான் என்ன கேட்கிறேங்க, கல்வி கடன் இருக்குல்ல, கல்வி கடன் தள்ளுபடி வேணும்னு ரொம்ப நாளா நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க.
ம்
நீங்க அந்த இடத்துல அதை செய்திருக்கலாம். நீங்க பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதம் மாதம் கொடுக்குற 1000 ரூபாய் thaaliku thangam அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு உருவாக்கியிருக்கீங்க.
ம்
ஒண்ணுமே இல்லைங்க. துரைமுருகன் அவர்கள் மேடையில பேசுறாரு, கல்லூரி மாணவிகள் மத்தியில உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்குறோம், நீங்க யாருக்கிட்ட வேணாலும் போன் பேசலாம், எங்க வேணாலும் ஊர் சுத்தலாம், உங்க அம்மாவுக்கு ஒரு 1000 உனக்கு ஒரு 1000ன்னு பேசுறாரு. நீங்க 1000 ரூபாய் கொடுக்கறது திருப்பி கவர்மெண்ட்டுக்கு போகுது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ஓகே.
நான் பேசுற அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்கான அரசியலுங்க. இதெல்லாம் நம்ம நாட்டுல நடக்கலைன்னு யாரை வேணாலும் வந்து திமுக காரங்க வந்து எதிரில் உட்காந்து பேச சொல்லுங்க, நான் தயாரா இருக்கேன், பேசுறதுக்கு தயாரா இருக்கேன்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய Rajeswari Priya அவர்கள். வாழ்நாளோடு ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நலமா இருக்கேங்க.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய கட்சி அலுவலகத்தில் உங்க சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிற மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதல்ல தொடர்ச்சியாக பெண்களுடைய விளிம்பு நிலை மக்களுடைய குரலாக வந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சமூக தளத்தில் தொடர்ச்சியாக போய் பார்க்குறீங்க நீங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக பெண்கள் யாரெல்லாம் இந்த உரிமை தொகையை சேராதவங்க இருந்தீங்களோ அவங்களெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 50,000க்கும் அதிகமான பெண்கள் சேர்ந்துருக்கிறாங்க. அவர்களுக்கான உதவித்தொகையை நாங்கள் இப்போ திருப்பி வழங்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. பெண்களோட ரெஸ்பான்ஸ் திமுகவுக்கு கூடிக்கொண்டே போகிறதோ, உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இதுல வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல திமுகவுக்கு நான் ஒரு வார்னிங் கொடுக்க விரும்புறேன்.
எதனால வார்னிங்க?
1000 ரூபாய் கொடுக்கறதுனால பெண்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க நடந்துக்கிறத நான் உண்மையிலேயே வந்து பெண்களை இழிவுபடுத்துவது போல இருக்கு. ஏன்னா அவங்க வீட்டு வாசல்ல போய் ஸ்டிக்கர் ஒட்டி நீங்க உரிமை தொகை வாங்குறீங்க, நீங்க வாங்குறீங்கிறத வந்து வெளிப்படுத்தணும்லாம் நினைக்கிறாங்கல்ல. அந்த இடத்துல ஒரு பெண்ணாக இருக்கும்போது நமக்கும் ஒரு சுயமரியாதை இருக்கு.
1000 ரூபா இருந்தால் ஒரு மருத்துவமனையை போகலாம், பொருள் வாங்கலாம்.
அரசாங்கத்துல இல்ல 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 நீங்க 1000 ரூபாய் கொடுப்பதை பற்றி நான் எதுவும் சொல்லல. இது வந்து அரசாங்கம் வந்து பெண்களுக்காக கொடுக்கறது தான், அரசு பணம் தான் இது, அரசோட வரி பணம், மக்களுடைய வரி பணத்தை தான் கொடுக்குறாங்களே தவிர திமுகங்கிற கட்சியுடைய பணமோ அல்லது சொந்த அவங்க குடும்ப சொத்தையோ எடுத்து அவங்க கொடுக்கல.
ம் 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 ஓகே, மக்களோட வரி பணம். எஸ். ம் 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 ம்
அப்படிங்கும் போது இது அரசின் திட்டமாகத்தான் இதை கருதணுமே தவிர இதை ஒரு சுய சாதனையாகவோ ஒரு சுய விளம்பரத்துக்காகவோ இதன் மூலமாக பெண்கள் எல்லாம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கிறதுக்காகவோ, அதாவதுங்க இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா 10,000 செலவான இடத்துல இன்னைக்கு 15,000க்கு மேல தேவைப்படுது ஒரு குடும்பம் நடத்த.
ஓகே.
அந்த விலைவாசி உயர்வு யாரால வந்துச்சு? மின்கட்டண உயர்வு யாரால வந்துச்சு? இன்னைக்கு மிடில் கிளாஸ் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நடுத்தர வர்க்கத்தை மிக மிக வருத்தப்பட வச்ச ஆட்சின்னே சொல்லலாம் இது. அப்ப பெண்கள் ஒன்றும் தெளிவற்றவர்கள் கிடையாது. இங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு மதுக்கடை மூலமா எல்லா 70% ஆண்கள் அங்க கொண்டுட்டு போய் பணத்தை கொடுக்குறாங்கிறது தெரியாமலா இருக்காங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபா 400 ரூபாங்கிறது சாதாரணமா டாஸ்மாக் கடைக்கு போய்கிட்டு இருக்கு. இங்க பெண்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கலாம். அப்ப அதை அடிப்படையாக கொண்டுதான் நீங்க சொல்லக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. அதுல முகாம் அமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10,000 முகாம்ல யார் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்கெல்லாம் வந்து நீங்க பதிவு செஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் இவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில என்ன இருந்துச்சு? அனைத்து மகளிருக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அதாவது 2 கோடி பேருக்கு.
இவங்க அதுல பாதி பேருக்கு தான் கொடுக்க தொடங்கினாங்க. 80 லட்சத்துக்கு தான் கொடுக்க தொடங்கினாங்க. அப்புறமா இன்க்ரீஸ் ஆனிச்சு, 1 கோடி பேருக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க. அப்ப அங்கேயே போய் அனைத்து மகளிருக்குன்னு சொல்லிட்டு 1 கோடி பேருக்கு தான் தகுதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. தகுதி உடைய மகளிருக்குன்ட்டாங்க. அப்ப மத்தவங்க தகுதி இல்லாத மகளிரா மாத்திட்டாங்க. இந்த இடத்துலயே மாமியாருக்கு வருதுன்னா மருமகளுக்கு 1000 ரூபாய் கிடையாது. மருமகளுக்கு 1000 ரூபாய் வந்தா மாமியாருக்கு வரல.
ம்.
இன்னும் டீப்பா சொல்லணும்னா கார் உள்ளவங்களுக்கு வருது, ரோட்ல இருக்கவங்களுக்கு வரல.
கார் உள்ளவங்களுக்கு வருதா?
கார் உள்ளவங்களுக்கு 1000 ரூபாய் வருது. சாலையோரம் எந்த வீட்டு வசதியும் இல்லாம எதுவும் இல்லாம அன்றாடம் நம்ம ஏதாவது உழைச்சுதான் சாப்பிடணுங்கக்கூடிய சிரமத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரல. இதுதான் யதார்த்தமான, நீங்க சொன்னதுனால சொல்றேன், நான் மக்களோடு பயணிக்கிறேன்.
ம். ம்.
அன்றாட மக்கள் படுகிற அவஸ்தையையும் அவர்களோட குரலையும் காதுல கேட்டுக்கிட்டு நான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் அரசியல்ல வந்து என்னப்பா நல்லா நல்லா இருக்காப்பா நாடு நல்லா இருக்கா ரொம்ப சந்தோஷம் அப்படிலாம் அரசியல்வாதியா நாங்க இல்லை.
ம்.
நாங்க களத்துல இறங்கி மக்களுடைய உண்மையான குரலை இங்க பிரதிபலிக்கிறோம். அதன் அடிப்படையில பெண்கள்ல இன்னைக்கு கோபத்துல தான் இருக்காங்க.
இல்லை, இப்போ 50,000 பெண்களுக்கு கிடைச்சிருக்குல்ல, அந்த 50,000 பெண்கள் மகிழ்ச்சி அடைவாங்கல்ல?
அதை எப்படி கொடுக்க முடியும்? இந்த திட்டத்துக்கு நீங்க ஒதுக்கின தொகை 13,800 கோடி. இதுல இப்ப நீங்க அடிஷ்னலா கூடுதலாக ஒதுக்கிய தொகை 7 கோடி. 7 கோடி ஒதுக்கி இருக்கும் போது நீங்க எப்படி 53,000 பேருக்கு கொடுப்பீங்க? இதுவே ஒரு கேள்வி தானே.
ம்.
இவங்க என்ன செய்வாங்கன்னா பதிவு செய்ய சொல்லுவாங்க. ஒரு நவம்பர் டிசம்பர் வரைக்கும் அதை இழுத்துட்டு போவாங்க. அதற்கான நாங்கள் வந்து இப்படிதான் செய்ய முடியும்னு சொல்லி அவங்கள ஏமாத்துற மாதிரி. அப்புறம் என்ன சொல்லிடுவாங்க, தேர்தல் நெருங்கிட்டு நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லுவோம். ஆமா,
அந்த மாதிரி சொல்லுவாங்களா? அந்த மாதிரி திமுக சொல்லணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஏன் சொல்ல மாட்டாங்க? நீங்க உண்மையாகவே இந்த மகளிர் தொகை உரிமை தொகை எப்ப கொடுக்க தொடங்கப்பட்டது நினைச்சு பாருங்க. ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்தை தாண்டி இருக்கும் போதுதான் இந்த எவ்வளவுங்க என்னங்க டேட்டா ஏற்கனவே இருக்குங்க, ஒரு டேட்டாவும் இல்லை, இது எல்லாமே இருக்கு.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா டேட்டாஸ் எடுக்கணும், அப்ளை பண்ணணும், அதெல்லாம் சொல்றாங்க.
இதெல்லாம் கட்டுக்கதைகள் தான். அவர்களால வந்து இந்த நிதி சுமையை வந்து இங்க இருக்கக்கூடிய நிதி சுமை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு, அது தெரியும். ஆனா அந்த சுமையை ஏற்படுத்தியதுல பெரும்பான்மையான பங்கு திமுகவுக்கு தான் உண்டு.
ம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடியை தாண்டி கடன் இருக்குன்னா அந்த கடன் யாரால உருவாக்கப்பட்டிருக்குன்னா திமுகவால தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
ஆமா,
அவங்கள்ட்ட அந்த நிதி மேலாண்மை பற்றிய ஒரு நிதி எப்படி வந்து அந்த எப்படி நிதியை வந்து கொண்டுட்டு வர்றதுங்கிறதே தெரியல.
விழிப்புணர்வு இல்லை.
அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே இடம் டாஸ்மாக் தான்.
இல்ல, நீங்க பெண்களுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லை, அதிருப்தி தான் இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. குறிப்பா நீங்க சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் நான் என்ன கேட்ச் பண்றேன் அப்படின்னா, இந்த 50,000 பெண்கள் வாங்கியிருக்கிறாங்க இல்லையா, அதுல ஒரு சில காணொலி காட்சிகள் வெளியாச்சு. அவங்க சொல்றாங்க, சில பெண்கள் சொல்றாங்க, அப்ப எங்களுக்கு தகுதி இல்லை, இப்ப தகுதி வந்துருச்சா அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. சில பேர் அதிருப்தியில் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். 4 ஆண்டு ஆட்சியில எங்கேயுமே அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் அமையல அப்படின்னு நீங்க சொல்றது பத்தாம் பொதுவா திமுக மேல இருக்கிற ஒரு கோபத்தை காட்டலையா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாதுங்க. இப்ப திமுக கட்சியை சார்ந்த பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு அது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும்.
நீ சொன்னா எப்படி?
நான் பொத்தாம் பொதுவாக எல்லார்ட்டையும் ஒரே மாதிரியான மனப்பாங்கு இருக்குன்னு நான் சொல்ல நினைக்கல. ஏன்னா இப்ப நீங்க 50,000 பெண்களுக்கு கொடுக்கறதாவே வச்சுக்கிட்டாலும் இப்ப கடந்த 2 ஆண்டுகளுக்கும் சேர்த்து கொடுப்பீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு பதில்
இல்ல இப்பதான் அப்ளை பண்ணீங்க, இப்ப இனிமே கொடுப்போம்,
அப்ப அந்த பெண்கள் வந்து அப்ப இப்ப தகுதியுடையவர்களாக மாறிட்டாங்க, இதனால இவங்களுக்கு ஒரு 25,000 ரூபாய் நஷ்டமாயிட்டு அப்படின்னா அந்த நஷ்டத்தை யார் கொடுப்பா? இப்ப தகுதியே இல்லாதவங்க கண்டிப்பா.
சேர்த்து கொடுக்கணும்ன்றீங்களா?
இப்ப தகுதியே இல்லாதவங்கன்னா ஒட்டு மொத்தமா தகுதி இல்லாதவங்க. அப்ப திடீர்னு ஒரு தகுதி அவங்களுக்கு வந்துட்டு அப்படின்னு சொன்னா அப்ப உங்க மேலதானே தப்பு. தகுதியை நீங்க சரியா வெரிஃபை பண்ணல, உங்களோட தகுதியை செக் பண்ற இடத்துல ஏதோ ஒரு கோளாறு இருந்துட்டு அந்த கோளாறுனால நீங்க தவறு பண்ணி அவர்களுக்கு 24,000 26,000 அவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டீங்க. அதை காம்பன்சேட் பண்ணுங்க. அந்த 50,000 பெண்களும் இதைத்தான் கேட்குறாங்க. நீங்க சொல்வது போல அப்ப இல்லாத தகுதி இப்ப வந்துட்டான்னு கேட்குறாங்க. அப்படி கொடுக்கணும்னா எங்க மேல தப்பு இல்லைல்ல, நாங்க உண்மையிலேயே சிரமப்படுறோம் நாங்கிறத இப்ப நாங்க அப்ளிகேஷன் கொடுத்தோம், இந்த அப்ளிகேஷனை நீங்க ஏத்துக்கிட்டீங்க, இதே அப்ளிகேஷனை நாங்க அப்பவும் கொடுத்தோம், ஆனா அப்ப நீங்க நிராகரிச்சிட்டீங்க. அப்ப ஏன் நிராகரிச்சீங்க, இப்ப ஏன் ஏத்துக்கிட்டீங்க? இதற்கு விளக்கம் கொடுக்க முடியுமா திமுகவால? அப்ப நடக்கக்கூடியது எல்லாமே வாக்கு வங்கி அரசியலை நோக்கி மட்டுமே திமுக நடை போட்டுட்டு இருக்கு. என்ன சொன்னா மக்களை ஏமாத்தலாம், எதை சொன்னா இந்த துறை வாரியாக நம்ம மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை வாங்கலாம், என்னென்ன பண்ணுனா இந்த சாதியிடமிருந்து வாக்கு வாங்கலாம், என்ன பண்ணாம இருந்தா இந்த சாதியோட ஓட்டு போகாம இருக்கும். இப்படி அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுமே வாக்கு வங்கியை மட்டுமே நோக்கி இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க, திமுக எதிர்கட்சியாக இருப்பதற்குத்தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அரசு ஊழியர்களேருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. நீங்க எதிர்கட்சியா இருந்தப்ப எங்களுக்கு அவ்வளவு குரல் கொடுத்தீங்க, ஆளுங்கட்சியா வந்து அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொன்ன எதையாவது ஒன்னாவது செஞ்சீங்களான்னு கேள்விகள் எழுப்புறாங்க.
இல்ல பெண்களுக்கு அதிருப்தி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? பெண்களுக்கு இந்த ஆட்சி 4.5 ஆண்டு கால ஆட்சியில நீங்க பாசிட்டிவா எந்த விஷயத்தையுமே பார்க்க முடியாதா?
பாசிட்டிவா இல்லாம எந்த ஆட்சியுமே இருக்காதுங்க. நான் வந்து ஒரு எஜுகேட்டட் தான். நம்ம வந்து பிளைண்டா பேச மாட்டோம், கண்மூடித்தனமாக பேச முடியாது. பாசிட்டிவா நம்ம வந்து இருக்கும் தான். ஆனா அந்த பாசிட்டிவ்க்கு காரணம் அப்படிங்கிறது இதற்கு முன்னால் இருந்த அதிமுக ஆட்சியில ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள் தான் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இன்னைக்கு வந்து 7.5% இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்னைக்கு கீழே இருக்கக்கூடிய எளிமையான குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள்லாம் மருத்துவராக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அந்த வாய்ப்பு யாரால கிடைச்சது அப்படின்னா இந்த எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் உருவாக்கப்பட்டது. இப்ப இதை வந்து இவங்க சொல்லிக்க முடியுமா? சொல்லிக்க முடியாது. ஆனா இந்த ஆட்சியில அந்த திட்டத்தினால பயனளிச்சு போறவங்க இருக்காங்க தானே.
ஓகே.
இது மாதிரி தான் நீங்க சொல்ல முடியும். ஒண்ணு ஒண்ணுமே இப்ப 11 மருத்துவக் கல்லூரிகள் திறந்ததா இருக்கட்டும், சட்ட கல்லூரிகள் திறந்ததா இருக்கட்டும், நிறைய திட்டங்கள் அதிமுக ஆட்சி காலத்துல வந்தது. அதுக்கு இவங்க திறப்பு விழா பண்ணாங்க, அவ்வளவுதான். மருத்துவக் கல்லூரிலாம் திறப்பு விழா தான் பண்ணாங்க. கால்நடை பூங்கா அமைச்சதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சென்ற ஆட்சியில நடந்த நிறைய திட்டங்களை இவங்க வந்தாங்க. அந்த அந்த விஷயத்தை தவிர புதிதா செஞ்சது அப்படின்னு சொன்னா இந்த நீங்க சொன்ன 1000 ரூபாய் தான்.
1000 ரூபாய் திட்டம், பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், பசங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறது. அதாவது பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போய் சேர்றாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. தாலிக்கு தங்கத்தை நிறுத்தி அதை கொடுத்துருக்குறாங்க.
நான் என்ன கேட்குறேங்க, கல்வி கடன் இருக்குல்ல, கல்வி கடன் தள்ளுபடி வேணும்னு ரொம்ப நாளா நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க அந்த இடத்துல அதை செய்திருக்கலாம். நீங்க பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதம் மாதம் கொடுக்குற 1000 ரூபாய் thaaliku thangam அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு உருவாக்கியிருக்கீங்க.
ம்.
thaaliku thangam திட்டத்தை
அதை விட கல்வி தாங்க முக்கியம். நல்லா படிக்கிறதுக்கு மாதம் மாசம் ஒரு நோட்டு புத்தகம் வாங்கிக்கலாம், ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணி போகலாம், புதுசாக கணினி வாங்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்கல்ல.
படிக்கிறதுக்குன்னா நல்லா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அரசு கல்லூரிகளில் வாய்ப்புகள் கிடைச்சிருது. அரசு கல்லூரியில் நிச்சயமாகவே உங்களுக்கு தெரியும் குறைந்த கட்டண தொகையில தான் படிக்கிறாங்க.
ம் ம் ம்.
அதற்கான வசதிகளையும் அரசு அப்படிங்கிறது ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஏற்படுத்தி வச்சிருக்கு.
ஏற்படுத்தி வச்சிருக்கு. எஸ்.
அப்படிங்கும் போது நீங்க பாசிட்டிவ் சைடு மட்டும் பார்க்கக்கூடாது, நெகட்டிவ் சைடையும் பார்க்கணும். அப்ப ஒண்ணுமே இல்லைங்க, துரைமுருகன் அவர்கள் மேடையில பேசுறாரு, கல்லூரி மாணவிகள் மத்தியில உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்குறோம், நீங்க யாருக்கிட்ட வேணாலும் போன் பேசலாம், எங்க வேணாலும் ஊர் சுத்தலாம், உங்க அம்மாவுக்கு ஒரு 1000 உனக்கு ஒரு 1000ன்னு பேசுறாரு. இப்ப இந்த மனநிலையில அவர்களுக்கே இந்த திட்டம் சரியாக நீங்க இப்ப குறிப்பிடுறீங்க. நீங்க வந்து ஒரு ஒரு நல்ல மனிதராக நீங்க சொல்றீங்க, புத்தகம் வாங்கிக்கலாம் பேனா வாங்கிக்கலாம்னு சொல்றீங்க. ஆனா அந்த அமைச்சர், மூத்த அமைச்சருக்கே அந்த எண்ணம் இல்லையே, நீ போன் பேசு ஊர் சுத்து சினிமாவுக்கு போன்ல சொல்றாங்க. அந்த சிந்தனை தானே. அப்ப என்ன ஆகுது, அவங்களுக்கே தெரியுது இந்த 1000 ரூபாய்னால இவங்களுக்கு இந்த பிரயோஜனமும் கிடையாதுங்கிறத மேடையில அவர் வெளிப்படுத்திருக்காரு, நான் சொல்லல.
ம். இல்லை, அவர் பேசுறது தவறு தான், யாருமே ஆதரிக்க முடியாதுதான்.
தவறுனாலும் நீங்க அதிகமா இதுதான் அவங்க மனநிலை.
இதான் அவங்க மனநிலைன்னு சொல்றீங்களா நீங்க?
இந்த 1000 ரூபாய் பலனளிக்குமா thaaliku thangam பலனளிக்குமான்னு நீங்க பெண்களிடம் போய் கேளுங்க. இன்னைக்கு தங்கத்தோட விலை, ஒரு கிராமோட விலை கிட்டத்தட்ட 10,000 நெருங்குது, 9,200 ரூபா 300 ரூபான்னு இருக்கு.
பெண்கள் கருத்து என்னவா இருக்கு? எஸ். ஆமா,
அப்ப ஒவ்வொரு நாளும் அந்த தங்கம் இப்படி விலை உயர்ந்துகிட்டே போகும்போது நமக்கு ஒரு பவுன் தங்கம் கிடைக்குதுன்னா அவங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். இப்ப அதுதாங்க உண்மையாக மக்களை நேசிக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய திட்டம். நாளைக்கு அவங்களுக்கு எட்டா கனியாயிடும், தங்கமே எட்டாத கனியா மாறிடும்.
உண்மை.
அதனால இந்த டிஃப்ரென்ஸ் பெண்கள் மத்தியில நீங்க வேணா போய் சர்வே பண்ணுங்க, உங்க 4th Estate சார்பா போய் சர்வே பண்ணுங்க, தயவு செஞ்சு பண்ணுங்க.
ம்.
தாலிக்கு தங்கத்துக்கு தான் அதிக வரவேற்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த 1000 ரூபாயில நிறைய இருக்கு. பொண்ணை ஏமாத்தி அம்மா தங்கமே ராசாத்தி அப்பாவுக்கு ஒரு குடுறா 500 ரூபா குடுறா அப்படின்னு நிறைய குடிகார அப்பன்மார்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்காங்க. அந்த பொண்ணுங்க எடுத்து கொடுத்துட்டு தான் போகுது.
நீங்க 1000 ரூபாய் கொடுக்கறது திருப்பி கவர்மெண்ட்டுக்கு போகுது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ஓகே.
நான் பேசுற அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்கான அரசியலுங்க. இதெல்லாம் நம்ம நாட்டுல நடக்கலைன்னு யாரை வேணாலும் வந்து திமுக காரங்க வந்து எதிரில் உட்காந்து பேச சொல்லுங்க, நான் தயாரா இருக்கேன், பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா thaaliku thangam அப்படி இல்லை. எப்படிப்பட்ட குடிகார அப்பனா இருந்தாலும் கல்யாணம்னு வர்ற ஸ்டேஜ்ல நம்ம பிள்ளைக்கு அரசாங்கம் பவுன் கொடுக்குதே, அதை கொண்டு போய் நம்ம பிள்ளைக்கு போடுவோம் தான் நினைப்பாங்க, அதை கொண்டு போய் குடிப்போம்னு நினைக்க மாட்டாங்கல்ல.
உண்மை. எஸ்.
இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்.
வேறுபாடு இருக்கு, வேறுபாடு இருக்கு.
எளிமையா சொல்றேன், அரசியலை மிக எளிமையாக எடுத்துட்டு போகணுங்கிற அண்ணா வழியில தான் நாங்கெல்லாம் அரசியலை கத்துக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் இது வந்து எளிமையா சொல்றேன், 1000 ரூபாய்க்கும் தாலிக்கு தங்கத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க இந்த திட்டத்தை கைவிட்டுட்டு இந்த திட்டத்தை செஞ்சிருக்கீங்க, அதனால இதுக்கு நாங்க கிரெடிட் கொடுக்க முடியாது.
இல்ல, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஸ்டாலின்ங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்திருக்குது. ஆனா அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, ஏன் நீங்க பண்ணலையா? அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா உணவகம், அம்மா தண்ணி எவ்வளோ வித்தீங்க, இப்போ எங்களையே இந்த மாதிரி சொல்றீங்க? இது ரொம்ப காழ்ப்புணர்வுல ஒரு ஆற்றாமையில திமுக வளர்ந்துகிட்டே போதுங்கிற ஆற்றாமையில அதிமுக காரங்க வழக்கு போடுறாங்க அப்படின்னு RS Bharathi ஐயா சொல்றாங்க. உங்களுக்கு கருத்து இந்த இருந்துட்டு போட்டும், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லைங்க, இப்போ உலகத்துக்கே ஒரு பொதுவான சொல் அம்மாங்க. நீ உலக நாடுகள்ல பிற மொழிகள்ல கூட மா அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். இப்ப அம்மா அப்படிங்கிற சொல்ல வந்து ஒரு தனி நபரை குறிக்காது. அம்மா என்பது பொதுவாக பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் அது. நீங்க
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தானே அதிகமா அவங்க கட்சி தொண்டர்கள் அம்மான்னு கூப்பிடுறாங்க.
இல்லைங்க, இதுல நீங்க அதாவதுங்க கவர்மெண்டோட தேர்தல் விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. அவங்க தேர்தல் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல எங்கேயுமே அவர்களுடைய பெயரான ஜெயலலிதான்னு சொல்லி எந்த திட்டத்துக்குமே பேர் வைக்கல. ஏன் இன்னைக்கு கோர்ட் வந்து உயர்நீதிமன்றத்துல இது மாதிரி போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அந்த எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க ரெண்டு பக்கமும். முன்னாள் அமைச்சர் மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர் திரு CV Shanmugam அவர்கள் தொடர்ந்த வழக்குல தன்னோட பெயரை வந்து அரசு திட்டத்துக்கு வைக்கிறாங்க, இது ஒரு சுய சாதனை கிடையாது, இது அரசோட திட்டம் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் தான் உயர்நீதிமன்றத்துல வான் பண்ணி நீங்க வைக்கக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்கு. திரும்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது கூட உச்ச நீதிமன்றமும் தள்ளுபடி செய்திருது. இப்ப நீங்க அம்மா அப்படிங்கிற திட்டத்துக்கு எதிராக நீங்க குரல் கொடுக்காமலா இருந்தீங்க? ஆனா அங்க ஒர்க் ஆகல. என்ன ஒர்க் ஆகல? இங்க எந்த தனி மனிதரோட பெயரும் பயன்படுத்தப்படலைங்கிறது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அந்த சொல்ல யாருமே எதுவுமே செய்ய முடியாது. புரியுதா உங்களுக்கு?
மைனூட்டா அவங்க ஒரு அரசியல் பண்ணிட்டாங்கன்றீங்களா? அப்படி எடுத்துக்கவா?
மைன்யூட்டான்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு பெண் ஆளுமையாக இருக்கும்போது அவர்கள் நிறைய புதிய திட்டங்களை கொண்டுட்டு வந்தாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
சரி, உங்களுடன் ஸ்டாலின் இருந்துட்டு போட்டுமே, ஸ்டாலின்ற பெயரை வந்து அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம் இல்லையா?
உங்களுடன் முதல்வர்னு இருக்கலாம், ஸ்டாலின் வந்து பர்மனன்ட் கிடையாதுல்ல.
இல்லை, அவர் நிரந்தரமா நாங்க தான் ஆட்சி பண்ணுவோங்கிறாரு அவரு.
இது என்னங்க இது? ஒரு ஜனநாயக நாட்டுல நாங்க தான் நிரந்தரமா ஆட்சி பண்ணோம்னா இது சர்வாதிக முறையா மாறிடும். நீ என்ன வேணாலும் பண்ண பூத்துல பாத்துக்கிறேங்கிறீங்களா? எனக்கு புரியல. நிரந்தரமாலாம் யாரும் ஆட்சி பண்ண முடியாது. நிரந்தரமா யார் ஆட்சி பண்ணியிருக்காங்க? அதெல்லாம் கிடையாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளை எப்படியாவது பிராண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தனி குரூப்லாம் வச்சு செட் பண்ணி அவருடைய மருமகன் அவர்கள் சபரீசன் அவர்களோட துணையோட ஒரு அமைப்பு மூலமாக ஏகப்பட்ட யுக்திகளை பயன்படுத்துறாங்க. அதுல இதுவும் ஒரு யுக்தியாக சொல்லியிருக்காங்க. ஆனா இது நல்ல யுக்தி கிடையாது, தவறான யுக்தின்னு நான் கருதுறேன். இப்ப நீங்க மக்கள் மத்தியில நல்ல ஆட்சி கொடுத்து மக்களை சந்தோஷமா வச்சிருந்தீங்கன்னா, நீங்க இப்ப உங்க ஆட்சிக்கு நல்ல பேர் இருந்துச்சுன்னா இப்போ உங்க பேரை போட்டுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்க ஆட்சிக்கு நல்ல பேர் இல்லைங்கிறதுனால எப்படியாவது நம்ம பேரை கொண்டு போய் இந்த திட்டத்து பேர்ல வைப்போங்கிறது அது எப்படி மக்கள் எடுத்துக்குவாங்க? இவ்வளவு நாள் எங்க போனீங்கன்னு தானே எல்லாருமே கேட்குறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துல திரு கருணாநிதி அவர்களுடைய புகைப்படம் இருக்கு. அது என்ன லாஜிக்? அது என்ன புரோட்டோகால்? புரோட்டோகாலே இல்லாம செயல்படுறது தான் திமுகவா? தலைமைச் செயலகத்துல சபரீசன் தான் கூட இருக்காரு, அது என்ன புரோட்டோகால்? இந்த மாதிரி மக்கள் நிறைய, நான் சொல்லலை, இது எல்லா கேள்விகளும் மக்கள் மத்தியில மக்கள் கேட்கிறாங்க. உங்களுடைய குடும்ப அரசியலுக்கு எல்லையே இல்லாம போய்கிட்டு இருக்கு. உங்க குடும்பத்துல உள்ள உறுப்பினர்களுக்கு வானளாவிய அதிகாரத்தை கொடுக்குறீங்க, எல்லாம் செய்றீங்க. எங்களை கவனிங்க மக்களை. இன்னைக்கு கூட ரிப்பன் பில்டிங் வாசல்ல பெண்கள், சுகாதார பணியில இருக்கக்கூடிய பெண்கள் அவ்வளவு வேதனையோட வருத்தத்தோட நாங்க சாபமே கொடுக்குறோங்கிறாங்க. அது அரசியலா? சரி, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் பேசினா அது அரசியல். அந்த அப்பாவி பெண்கள், நான் வேலை பார்த்தமே, இவ்வளவு பேரோட மலத்தையும் அசிங்கத்தையும் எங்க கையால சுத்தம் பண்ணுமே, நீங்க எங்களுக்கு செய்யறது இதுதானா? இனிமே எந்த காலத்திலையும் நாங்க திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், இத்தனை காலமா போட்டோம், என் வீட்டுல 20 ஓட்டுமே அதுக்கு தான் போட்டோம்னு சொல்லி ரோட்ல நின்று புலம்புறாங்களே, இதுதான் உங்களோட ஆட்சியோட லட்சணமா? அப்ப எல்லாவற்றையுமே நீங்க வந்து நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தா மக்கள் விளம்பரம் தேவையில்ல, உங்க பேரு தேவையில்ல.
இல்லை, ஏன் இதை விளம்பரம்னு சொல்றீங்க நீங்க? ஒரு திட்டத்துக்கு பேர் வச்சது விளம்பர மாடல், விளம்பர மாடல், இது திராவிட மாடல்னு பேசுறது வந்து ஏன் அப்படி சொல்றீங்க? விளம்பரம்னு ஏன் சொல்றீங்க?
வேற எப்படி எடுத்துக்க முடியும்? தன்னுடைய பெயரை கொண்டு போய் வைக்கணும் அரசு திட்டத்துக்கு நினைக்கிறத விளம்பரம்னு எடுத்துக்காம அது வேற என்ன மாதிரி எடுத்துக்க முடியும்? வேற என்ன மாதிரி எடுத்துக்க முடியும்? எது எங்க ஏதாவது ஒரு நலம் காக்கும் ஸ்டாலின்னு சொல்றாரு. சரி, இவ்வளவு நாளா நலத்தை காக்கலையா? இது கேட்கிறேன், நான் தெரியாம தான் கேட்கிறேன். மக்கள் நலமா இருக்காங்களா? இவ்வளவு நாள் இப்பதான் போய் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் பேர் வைக்கணுமா?
இல்லை, இப்போ சிறுநீரகத்தை காப்போம், அது மாதிரி நிறைய நிறைய பேர் திட்டங்கள் நிறைய பேர் வச்சுட்டு வராங்க.
அதாவதுங்க, இந்த 4 வருஷம் ஆட்சியில அவங்க செஞ்ச திட்டங்களை மக்கள் மத்தியில கொண்டு செல்லணும் அப்படின்னு சொன்னா அதுதான் நல்ல ஆட்சி அமையும். ஆனா இப்ப இவங்க அவசர அவசரமா நிறைய திட்டத்தை உருவாக்கி என் பேரை வச்சுக்கிட்டு இருக்கணும்னு சொன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
பலவிதமான கேள்விக்கு பதில் வச்சுங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து நடக்கும் அப்படின்னு. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து மனத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.